வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ திருமண பொருத்தத்தில் ஃபஸ்ட் எடுத்ததுமே நட்சத்திர பொருத்தத்தை பார்க்கலாம். நட்சத்திர பொருத்தம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ராசி லக்னம் இது ரெண்டையும் பார்க்குறோம். திருமணத்துக்கு இது மட்டும் போதுமானா அது மட்டும் போதாது. ஏழாம் பாவம் கொடுப்பனை அப்படின்றத பார்க்கணும். ஏழாம் பாவம் தான் சமுதாயத்தில் அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க, இணைஞ்சு இருப்பாங்களா, தாம்பத்திய சுகத்தை கொடுக்குறது ஏழாம் பாவம். அதுக்கப்புறம் அது முடிஞ்சு ஆணாக இருந்தால் சுக்கிரனும் பெண்ணாக இருந்தால் செவ்வாய், இது ரெண்டில் வந்து நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தாவே அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது லக்ன புள்ளி. இதுதான் ரொம்ப முக்கியம். லக்னன்றது ரெண்டு நாள் போதும் எல்லாத்துக்கும் ஒரே லக்னம். ஆனால் அந்த லக்ன புள்ளின்றதான் ஒரு தனி மனிதர் ஜாதகத்தை என்ன செய்ய போகுதுன்றது தெரியும். அவரோட உடல் ஆரோக்கியம், அவரோட வாழ்க்கை, அவர் எப்படி இருப்பார், அவரோட என்ன சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும், குழந்தை பிறப்பு, அவரோட எல்லா ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லக்ன புள்ளி தான் வந்து தீர்மானம் செய்யும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம் குரு. அடுத்தது நம்ம கல்யாணம் பண்ணணும்னா அடுத்து குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறக்கிறதுக்கு அஞ்சாம் பாவம் குரு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவத்தை வந்து இறையருள், மன ஒற்றுமை, இதெல்லாம் வந்து ஒன்பதாம் பாவம். செகண்ட் மேரேஜ் நடக்குமான்றதும் பார்க்கறது ஒன்பதாம் பாவத்தை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கவர்ச்சியாக இருப்பாங்களா, கணவனை பார்த்தா மனைவி பிடிக்குமா, மனைவியை பார்த்தா கணவன் பிடிக்குமான்றது ஒரு இனக்கவர்ச்சியை கொடுக்கறது தான் வந்து பதினொன்றாம் பாவம். இது எல்லாத்தையும் மீறி அடுத்தது தசாபுத்தின்னு ஒன்று நடக்கும். அதுதான் வந்து வாழ்க்கையை தீர்மானம் செய்ய போகிறது. இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட தசாபுத்தின்றது தான் வழி நடத்தும். அது ஒரு சம்பவம், திருமணம் நடக்கணும்னாலும் அந்த சம்பவத்து டைமில் ஆறு எட்டு பன்னெண்டுல தசா புத்திகள் ஓடக்கூடாது. அடுத்த வர புத்திகள்லேயும் ஒரு ரெண்டு மூணு புத்தி வரக்கூடாது. முதல்ல தசா புத்தி அடுத்த தசை என்ன வரப்போகுதுன்றது பார்க்கணும். திருமணத்துக்கு முக்கியமானதே வந்து கொடுப்பனை மட்டும் பார்த்தா மட்டும் போதாது. அடுத்த வர தசா புத்திகள் அவரோட வாழ்க்கையை என்ன தீர்மானம் செய்ய போகுதுன்றது தசா புத்தி தான் தீர்மானிக்கும். அடுத்தது அவர் வேலைக்கு போவாரா, அவரோட ஆயுள் ஆரோக்கியம் எதை சார்ந்து அவர் இருப்பார், வேலைக்கு போயிட்டு திரும்பி வேலையை விட்டு போயிடுவாரா, கடன் ஆயிடுவாரா, குடிகாரன் ஆவாரா, எல்லாமே தசா புத்தி தான். அடுத்த வர்றது என்ன, அடுத்த வர ரெண்டு தசையும் நல்லா இருக்கணும். திருமணம் செய்கிற டைமும் ஒரு ரெண்டு மூணு புத்தி நல்லா இருந்தால் திருமண வாழ்க்கைக்கு முதல்ல குழந்தை பிறப்பு சந்தோஷம் எல்லாமே கொடுக்கும். கொடுப்பனைன்றது நீண்ட காலம் இருக்குது கொடுப்பனை. இது எப்போ நடக்குன்றது தசாபுத்தி தான் தீர்மானம் செய்யும். தசாபுத்தி வராமல் எந்த விஷயமும் நடக்காது. திருமணம் செய்யும்போது கண்டிப்பாக தசாபுத்தி பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம், லக்ன பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. திருமணத்துக்கு மிக மிக முக்கியமானது தசாபுத்தி. இதை பார்த்து திருமணம் செஞ்சால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.